எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பார்ந்தவர்களே,
22 கிலோ பாக்ஸ் 500 முதல் 600 வரை செகண்ட் குவாலிட்டி, 600 முதல் ஃபஸ்ட் குவாலிட்டி.
ஒசூர் 700 ரூபாய்
அதேபோல் சிந்தாமணி 200 முதல் 350, 350 முதல் 470, 80 வரை டாப் சென்றுள்ளது. கோலார் மார்க்கெட் 200 முதல் 350 நார்மல், 350க்கு மேல் 450. ஒட்டப்பள்ளி மார்க்கெட் 150 முதல் 200, 200 முதல் 300 டாப். புங்கனூர் மார்க்கெட் 150 முதல் 250, 250
300 ரூபாய்.
அதேபோல் பழமநீர் 150 முதல் 250, 250
300 ரூபாய்
டாப் சென்றுள்ளது. அதேபோல் சிக்மங்களூர் 26 கிலோ பாக்ஸ் 500 முதல் 650, 650 முதல் 850 வரை சென்றுள்ளது.
பாகைப்பள்ளி 300, 380, 400 வரை சென்றுள்ளது டாப். இன்று அதிகாலை மார்க்கெட் திருப்பதி எடுத்துக்கொண்டால் 100 டு 200, 200 டு 400 ரெண்டாவது ரகம், 400 டு 500 ஃபஸ்ட் குவாலிட்டி. அதேபோல் நாசிக் 20 கிலோ பாக்ஸ் 200, 250 முதல் 300 வரை, 400 முதல் 500 வரை ஃபஸ்ட் கிளாஸ் விற்றுள்ளது. அதேபோல் டில்லி மார்க்கெட் 25 கிலோ பாக்ஸ் 800 ரூபாயிலிருந்து 900, 1000 வரை செகண்ட் கிளாஸ், 1200 வரை டாப் டெல்லி விற்றுள்ளது. அதேபோல் அனந்தபூர் எடுத்துக்கொண்டால் 250 முதல் 380 வரை விற்றுள்ளது. அதேபோல் கலிகிரி மார்க்கெட் 200 முதல் 300 செகண்ட் கிளாஸ், 300 முதல் 360 ஃபஸ்ட் கிளாஸ் விற்றுள்ளது. அதேபோல் மதனப்பள்ளி 400, 450, 500 வரை. தோராயமாக கலர் நேற்றை விட 20-30 கம்மி. காய்வட்டும் சற்று ஸ்லோ மார்க்கெட்டாகத்தான் உள்ளது என்பதை அறியவும். நன்றி, வணக்கம்.